ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்ச நாளாக வீட்டு விலாக் எதுவுமே போடவே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. எல்லாம் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி அதை வந்து ஃபுல்லாக போடலான்ட்டு காமிக்கிறேன். சில ரீசனுக்காக இந்த வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். ஸோ இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்டுக்கு லாஸ்ட்டாக டைல்ஸ் தான் வந்து மேட்ச் ஆச்சு. அப்புறம் டைல்ஸ் வாங்கியிருக்கோம். வாங்கி போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. அப்புறம் ஹாலில் வந்து பால் சீலிங் போடலான்னு இருந்தோம். பட்ஜெட் கொஞ்சம் இடிக்கிறதுனால பால் சீலிங்லாம் இல்லாமல் டிசைன்ஸ் போடலான்னு சொல்லிட்டு மேலே டிசைன்ஸ் ஒரு பக்கம் வேலை நடந்துகிட்ருக்கு. மேலே தரை போட்டிருக்கோம், டைல்ஸ் எதுவும் போடலை. லாஸ்ட்டில் ஃப்ளோர் பெயிண்டிங் தான் அடிக்கணும்னு இருக்கோம். ஏன்னா வேறு மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒயிட் வாஷ் நடந்துகிட்ருக்கு மேலே. ஒரு சைடு இதுவும் அப்படியே ஃபினிஷ் ஆகிட்டு வருது டிசைன்ஸு. அது முடிஞ்ச உடனே கிச்சன் கிட்ட நம்ம வந்து அதே மாதிரி டிசைன் போடணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டிசைன் என்னதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இருமா சார், அவங்க பாவம் போகிறாங்கம்மா. சார் வந்துட்டு அவங்க போகிறாங்க. எங்க அது என்ன பண்ணி தூக்கி தனியாக தூக்கி அவங்க அவங்க கவனிச்சுமா போகுது. சாப்பாடு போடுறா, அவங்க போகிறாங்க. எப்படி தூக்கி ஊற்றிடுவேன்? யாரும் செஞ்சு போயிட்டாங்க.
டைல்ஸ் வந்த உடனே மறுநாள் ஆளை விட்டுட்டோம் வேலைக்கு. ஸோ கீழே வந்து சின்னதாக ஒரு ரூம் எடுத்திருந்தோம். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு டைல்ஸ் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் கிச்சன் கிட்ட நம்ம அதே மாதிரி ஒரு டிசைன் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த டிசைனுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. அதையும் ஃபுல் ஃபினிஷிங் ஆனதை காமிக்கிறேன்.
என்ன பண்ற?
அப்புறம் பாத்ரூம் டைல்ஸும் ஒட்டியாச்சு. பாத்ரூம்க்கு இந்த டைல்ஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஃபினிஷிங் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. கீழே லேயர் ஒட்டிகிட்ருக்காங்க. அது ஒரு பக்கம் வேலை போயிட்டுருக்கு. கிச்சன் கிட்ட இந்த டிசைன் இந்த டிசைன் ஒர்க்கும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஒரு சைடு மெயின் டோர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மெயின் டோரும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இன்றைக்கி மார்னிங் தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. பெயிண்டிங் அப்புறம் வந்து மேலே சீலிங்க்கெல்லாம் ஒயிட் கலர் கொடுக்கணும்ல, அந்த ஒயிட் கலருக்காக பெயிண்டிங் ஒர்க் ஒரு சைடு நடந்துகிட்ருக்கு. பட்டி பார்க்கலான்னு இருந்தோம். ஸோ எங்களுக்கு இந்த மந்த்து எண்டுக்குள்ளே பால் காய்க்கணும்னு சொல்லிவிட்டு வேகமாக முடிக்கணுன்ட்டு பட்டி பார்க்காம தான் பெயிண்டிங் ஒர்க்கு பண்ணணுன்ட்டு இருக்கோம். ஒரு சைடு ஆசாரி அவங்க அவங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க. எல்லாமே வேலை நெருங்கி கொண்டு வர நேரத்தில் மழை ஒரு சைடு அடியோடின்னு அடிக்குதுங்க. வேலை நாங்கள் இந்த வாரத்துக்குள்ளே முடிஞ்சிரும்னு பார்த்தோன்னா மழை வந்து நடுவில் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, சரி எது நடந்தாலும் நன்மைக்கு நினச்சிட்டு போக வேண்டியது தான். இந்த சைடு ஒயிட் வாஷ் அப்படியே அடிச்சிருக்காங்க. கிச்சன் இங்கே தான். கிச்சன் இன்றைக்கி வந்துடும். எல்லாமே ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டிருக்கோம். ஷிங்க்கு, ஸ்டவ் எல்லாமே. நேரம் கிடைக்காதனால நம்ம எங்கேயும் போய் சுமந்துட்டும் வர டைம் இல்லை பிள்ளைங்கள வச்சுட்டு. ஸோ ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டாச்சு. அப்படியே வீடு பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் முடிஞ்சு எல்லாம் அசம்பிள் பண்ண உடனே தான் ஒரு லுக்கு கிடைக்கும். ஸ்க்ரூ போட்டுட்ருக்காங்க மெயின் டோருக்கு. இது எல்லாமே கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தாங்க எங்களுக்கு. நாங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறிட்டு வருது. எல்லாமே கடவுளுடைய செயல்தான். அந்த டோர் மாட்டிகிட்ருக்காங்க. அது முடிஞ்சதும் ஒயிட் வாஷ் ஒன் சைடு, அதாவது சீலிங்க்கு பெயிண்டிங் அடிச்சிட்ருக்காங்க.
அவ்வளோத்துக்கும் பலன் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பலன் எங்களுக்கு கிடைக்கிற ஸ்டேஜ் வந்துட்டு இந்த மாதம் எண்டில் எப்படியும் ஹவுஸ் வார்மிங் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு சைடு பாப்பா பாருங்கள் ரூமில் விளையாடிட்டுருக்காங்க. எனக்கு இந்த வேலைலாம் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு வர்றனால மேலேயும் கீழேயும் ஏறி இறங்குனால வீடியோஸ்லாம் என்னால் நிறைய போட முடியல. அதனால தான் டிலே ஆகிட்டுருக்கு. ஸோ இன்னும் இந்த மந்த்து, அதாவது கிறிஸ்மஸ் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பிஸியாக இருப்போம். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாள்லாம் கண்டினியூஸாக வீடியோஸ் எல்லாமே வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் கண்டினியூஸ் வீடியோ இருக்குது, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல்
எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனல் subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.